சத்துருக்கனின் அழகுக்கும் பேராண்மைக்கும் சூட்டிய பெயர்.
வணக்கம் நண்பர்களே. கடந்த பாடலில் முனிவர் வசிஷ்டர் சுமித்திரையின் இளைய மகனுக்கு இலக்குவன் என்று பெயர் சூட்டினார். இப்போ நான்காவது குழந்தை, அதாவது சுமித்திரையின் இன்னொரு மகன், பரதனின் இரட்டை சகோதரன், அவன் எப்படி இருக்கிறான், அவனுக்கு வசிஷ்டர் என்ன பெயர் சூட்டினார்னு பார்ப்போம். இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு வர்ணனை.
முத்து உருக்கொண்டு செம்முளரி அலர்ந்தால் ஒத்திருக்கும் எழிலுடைய இவ் ஒளியால் எத்திருக்கும் கெடும் என்பதை எண்ணா சத்துருக்கன் எனச் சாற்றினன் நாமம்.
அற்புதமான வரிகள். கம்பர் இங்க பாருங்க எப்படி ஒரு குழந்தைய வர்ணிக்கிறார்னு. முதல் வரியில முத்து உருக்கொண்டு செம்முளரி அலர்ந்தால். ஐயோ, என்ன ஒரு கற்பனை! கம்பர் சொல்றாரு, இந்த பிஞ்சு குழந்தை எப்படி இருக்குன்னா, முத்துக்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு குழந்தை உருவமாக்கி அந்த உருவம் அப்படியே செந்தாமரையா மலர்ந்தா எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்றாரு. முத்துன்னா வெண்மை, தாமரைனா செம்மை. வெண்மையான முத்து உடம்பும் அதிலிருந்து மலர்ந்த செந்தாமரை போல பொலிவான முகமும் கைகளும் கால்களும் கொண்ட ஒரு குழந்தையா இருக்குன்னு சொல்றாரு. இது உலகத்துல சாத்தியமே இல்லாத ஒரு உவமை. அதான் இல் பொருள் உவமை. அப்படின்னா இந்த உலகத்துல இல்லாத ஒரு விஷயத்தை சொல்லி அதோட பேரழகை விளக்குறது. எத்தனை பெரிய அழகுக்கு சொந்தக்காரன் அந்த குழந்தை பாருங்க. ஒத்திருக்கும் எழிலுடைய இவ் ஒளியால் அந்த முத்துக்களும் செந்தாமரையும் ஒன்னா சேர்ந்து மலர்ந்தா கிடைக்கிற பேரழகான அந்த ஒளியும் காந்தியும் இந்த குழந்தைக்கு இருக்கு. அந்த குழந்தை அப்படி ஒரு பேரொளியோட திகழுது. அடுத்த வரிகள்ல எத்திருக்கும் கெடும் என்பதை எண்ணா. இந்த திருக்குங்கிற வார்த்தைக்கு ரெண்டு பொருள் இருக்கு. ஒன்னு மாறுபாடு, குற்றம், கோணல் புத்தி. இன்னொன்னு பகை. வசிஷ்டர் அந்த பிஞ்சு குழந்தையை பார்க்கிறார். அந்த குழந்தையோட பேரொளியையும் அந்த காந்தியும் பார்க்கிறார். அப்போ அவர் மனசுல என்ன ஓடுதுன்னா, ஐயோ, இவ்வளவு பேரொளி வீசுகிற இந்த குழந்தையால இந்த உலகத்துல எந்த குற்றம் தான் கெடாது, எந்த பகையும் தான் அழியாது அப்படின்னு யோசிக்கிறார். ஒரு குழந்தை பிறக்கும் போதே அதன் எதிர்காலத்தை சொல்லும் ஒரு பார்வை. அந்த குழந்தையோட முகப்பொலிவே எந்த பகையையும் அழிப்பேன்னு சொல்ற மாதிரி இருக்குன்னு வசிஷ்டர் உணர்றார். கடைசி வரியில சத்துருக்கன் என சாற்றினன் நாமம். ஆகையால அந்த பேரொளி வீசுகிற எழில் கொஞ்சும் குழந்தைக்கு சத்துருக்கன் அப்படின்னு பேர் சூட்டினார் வசிஷ்டர். சத்துருன்னா பகைவன், கண்ணானா அழிப்பவன், பகைவர்களை அழிப்பவன்னு அர்த்தம். வெளிப்படையான பகைவர்கள் மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய உள்ளுக்குள்ள இருக்கிற காமம், குரோதம், மோகம் போன்ற அகப்பகைகளையும் உலகத்துல இருக்கிற புறப்பகைகளையும் அழிக்கக்கூடிய வல்லமை கொண்டவன் அப்படின்னு சூட்டப்பட்ட பெயர் அது.
அடக்க முடியாத புலன்களையும் அடக்கும் வல்லவன் அவன். என்ன ஒரு பொருத்தமான பெயர்! ஒவ்வொரு குழந்தைக்கும் எவ்வளவு ஆழமான பொருள்களோடு கம்பர் பெயர் சூட்டுகிறார் பாருங்க. அற்புதம் இல்லையா? ஒவ்வொரு குழந்தையும் வெறும் பிள்ளைகள் அல்ல, ஒரு நோக்கத்துக்காக பிறந்தவர்கள் என்பதை வசிஷ்டரின் இந்த பெயர் சூட்டும் படலங்கள் நமக்கு உணர்த்துகின்றன. இப்படி நான்கு குமாரர்களுக்கும் வசிஷ்டர் பெயர் சூட்டினார். இப்போ இந்த பெயர் சூட்டும் வைபவத்துக்கு பிறகு தசரத சக்கரவர்த்தி என்ன செய்தார்னு அடுத்த பாடல்ல கம்பர் நமக்கு சொல்றார். தொடர்ந்து இணைந்திருங்கள்.